Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய மாதத்திலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். என்னாலுமே துதிப்பாய் என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். இந்நாள் வரையிலே உன்னத நான் செய்த, இந்நாள் வரையிலே உன்னத நான் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது என்னாலுமே துதிப்பாய். பாவங்கள் எத்தனையோ நினையாதிருந்தாரும் பாவங்கள் எத்தனையோ. பாழான நோயை அகற்றி குணமாக்கி, பாழான நோயை அகற்றி குணமாக்கி பாரினில் வைத்த மகாதயவை எண்ணி என்னாலுமே துதிப்பாய். எத்தனையோ கிருபை உன் உயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்தமுனை மூடி சூட்டினதும் அன்றி, நித்தமுனை மூடி சூட்டினதும் அன்றி நேயமதாக ஜீவனை மீட்டதால் என்னாலுமே துதிப்பாய். நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியாய், நன்மையால் உன் வாயை. உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு, உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு ஓங்கும் இளமை போலாகவே செய்ததால் என்னாலுமே துதிப்பாய். பூமிக்கும் வானத்திற்கும் உள்ள தூரம் போலவே பூமிக்கும் வானத்துக்கும் என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் போலவே பூமிக்கும் வானத்துக்கும். சுவாமி பயமுள்ள வர்மேலவரருள், சுவாமி பயமுள்ள வர்மேலவரருள் சாலவும் தங்குமே சத்தியமே இது என்னாலுமே துதிப்பாய்.
என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். அன்பு தகப்பனே, ஆத்தும நேசரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஜூலை மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களை கண்ணின் மணி போல காத்து இந்த ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியில நாங்கள் ஒருவரை ஒருவர் ஆண்டவரே நாங்கள் சந்திக்க நீங்கள் கொடுத்த கிருபைக்காக கொடானு கொடி நன்றி அப்பா. இந்த உலகத்திலே தேசமெங்கும் பார்க்கும்போது எத்தனையோ அசம்பாவிதங்கள், எவ்வளோ பேர் நினையாத வேளையில ஆண்டவரே தகப்பனே நித்தியத்திற்கு கடந்து சென்றிருக்காங்களே ஏசப்பா. ஆண்டவரே எத்தனை பேர் நித்திய ஜீவனுக்கும் நித்திய நரகத்திற்கும் கடந்து சென்றாங்களோ எங்களுக்கு தெரியாது ஏசப்பா. நீர் எங்கள் மேலே பாராட்டின கிருபை எங்கள் குடும்பங்கள், எங்கள் பிள்ளைகள் மீது, ஆண்டவரே எங்கள் தேசத்தின் ஜனங்கள் மீது, எஞ்சி இருக்கிற ஜனங்கள் மீது, ஆண்டவரே உலக நாடுகளில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்கள் மீதும் ஆண்டவரே நீர் பாராட்டி வருகிற இரக்கங்களுக்கு நன்றி. இந்த புதிய மாதத்திலே புதிய கிருபைகளை கொடுத்து ஆங்காங்கு பட்டணங்கள் தோறும் பத்து நீதிமான்களை ஏற்படுத்தி அவருடைய ஜெபங்கள் உம்முடைய இருதயத்தை அசைக்கவும் நீர் கிருபையாய் ஜனங்களை மன்னித்து அட எல்லா மனிதர் ரட்சிக்கப்பட ஆண்டவரே உம் சித்தம் அல்லவா, அதற்கு இணங்கி நாங்கள் ஜெபிக்கும் போது அதற்காக பிரயாசப்படும் போது அதன் பலனை தந்து ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருடைய போக்கிலும் வரத்திலும் தெய்வ பிரசன்னம் காத்தருளட்டும் ஆண்டவரே. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் சொன்னீங்களே, இந்த மாதத்தில் அப்படி போன்ற பதில்கள் தீவிரமாய் கிடைப்பதாக எங்களோடு தங்கிரும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நீங்கள் ஆலயத்திற்கு போகிற நாளாக இருக்கலாம். ஒரு சிலர் மாதத்தினுடைய புதிய நாளை மிகவும் ஆர்வமாய் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்க வாஞ்சியோடு இருக்கிறவர்கள் உண்டு. ஒரு சிலர் லிங்க்லேயோ இல்லை மற்றபடி தேவனை அதிகாலையிலே தேடுதலாக காணப்படலாம். இந்த புதிய மாதத்திலையும் ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம் என்ன என்று பார்க்கும்போது, இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் பரிபூர்ண ஆசீர்வாதங்களால் உன்னை நிரப்புவேன். பரிபூரணம், பூரணம். இதை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசுவும் கூட நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக எல்லா விதத்திலையும் பரிபூர்ண பூரணம் உள்ளவர்களாக வேண்டும் பிதாவை போல என்று விரும்புகிறார். நம்ம எல்லாருக்கும் அதுதான் ஜீவனை கொடுத்து சுகபலனை கொடுத்து நம்மை வாழ வைத்திருக்கிறார். நம்முடைய குடும்பங்களிலே உள்ளவர்களை கிருபையாக காத்து வருகிறார். ஆதலால் இந்த மாதத்திலே உன்னை பரிபூர்ண நன்மைகளால் நிரப்புவேன் என்று சொன்ன தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? உபாகமம் இருபத்தி எட்டு முதல் ரெண்டு வசனங்கள். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும். இந்த வசனத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிற எச்சரிப்பு என்ன? தேவனது கற்பனைகள் கட்டளைகள் என்று சொல்லும்போது இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல வாழ்கிற நமக்கு ஒவ்வொரு நாளும் தேவன் கொடுக்கிற ஆலோசனைகள். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஒவ்வொரு நாளும் நாம் வேத புத்தகத்தை எடுத்து கொஞ்ச நேரமாவது நாம் படிக்கிற பழக்கத்தை உடையவர்களாக இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருக்க வேண்டும். ஆகஸ்ட் மாதம் அநேகருடைய பிறந்த நாட்கள் வரலாம், ஒருவேளை அநேக விசேஷித்த நாட்கள் வரலாம். நம்ம தேசத்துக்கு ஒரு விசேஷித்த நாள் ஆகஸ்ட் பதினைந்து அப்படி காணப்படுகிறது. ஆனாலும் இந்த நாட்களை குறித்து இன்னும் பழம்பெருமையை பேசிக்கொண்டே நாம் இருக்கிறோமே தவிர நமது வாழ்நாளிலே இந்த ஒரு ஆகஸ்ட் மாதம் ஒரு புதிய திருப்பத்தை கொண்டு வர வேண்டும். தேவ பிள்ளைகள் நாம் வாஞ்சிக்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் இரு பதினைந்தாம் தேதி என்று சொல்லும்போது அநேக இடங்களிலே நம்முடைய தேசத்திலே பல கொண்டாட்டங்கள் இருக்கும், பல விழாக்கள் கொண்டாடுவாங்க, பல நல்ல காரியங்கள் தான தர்மங்கள் செய்வாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பார்க்கும்போது நம்முடைய அநேக சபைகளிலே அந்த நாளை விசேஷித்து கொள்ளுவோம். நாங்களும் கூட எங்களுடைய சபையில திறப்பின் வாசல் ஜெபம் என்று சொல்லி தேசத்திற்காக, நம்ம இந்தியா தேசத்திற்காக மட்டும் நாங்கள் மன்றாடுவோம். அந்த நாளில் உபவாசத்தோடு வந்து பல மணி நேரங்கள் தேவ பாதத்தில் இருந்து அதற்கு பிறகு அநேக காரியங்களுக்காக நாங்கள் ஜெபித்து தேவனை ஆராதித்து துதித்து ஏதோ ஒரு சிறிய ஒரு உணவை நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் கடந்து போவது வழக்கம். இப்போ இன்றைக்கு உங்களுடைய சபையில் கூட அது மாதிரிலாம் பல வழக்கங்கள் இருக்கலாம், வீடுகளிலே இருக்கலாம். சில பேர் அந்த ஆகஸ்ட் பதினைந்து வீடுகளில் கொண்டாடுறவங்க கூட உண்டு. பிள்ளைகளெல்லாம் அருமையாய் அதை கொண்டாடுவதிலே மகிழ்ச்சி அடைவாங்க. அப்போ இப்படிப்பட்ட இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், என் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் நீ செய்யும்படிக்கு. செவி கொடுக்கறதுல பல வகைகள் உண்டு. செவி கொடுப்பாங்க, செய்யாமலே இருப்பாங்க. எப்படி ஆண்டவர் உவமையில் சொன்னாரோ, மூத்த மகன் நான் வயல் நிலத்துக்கு போய் பார்க்க மாட்டேனே சொல்லிடுறான், இளைய மகன் போகிறேன்னு சொல்கிறான்.
ஆனால் இளைய மகன் சொல்லிட்டு அவன் அதை மறந்தே போயிட்டான். ஆனால் மூத்த மகன் நினச்சி பார்க்குறான், ஐயோ அப்பா கிட்ட எனக்கு கொடுத்த கடமையை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேனே, ஆனால் செய்வேன் என்று சொல்லி அவன் தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு போய் செய்கிறான். இப்போ இது ரெண்டு பேரில் யார் தகப்பனுக்கு உகந்ததை செய்கிறாங்க? தகப்பனுடைய பிரியம் யார் மேலே இருக்கும்? போக மாட்டேன்னு சொன்னாலும் மனம் திரும்பி போனானே இந்த மூத்த மகன் மேலே தான் இருக்கும். அப்படித்தான் அநேகர் இருக்கிறோம். நம்ம கிறிஸ்தவங்க, அநேக ஆவிக்குரிய சபைகளுக்கு போகிறவங்க, பாரம்பரிய சபைகளுக்கு போகிறவங்க எல்லாரும் இருக்கிறோம். ஆனால் எத்தனை பேர் தேவன் சொல்லுகிறத கேட்கறதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கிறோம், கீழ்ப்படி ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த மாதத்தில் அப்படி நீ கீழ்ப்படிவாயானால், உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாய் கர்த்தர் என்ன செய்வார்? பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ராஜ் எஸ்தரை மேன்மையாக வைத்தாங்க. என்ன நடந்தது? யூத குலம் காப்பாற்றப்பட்டது. யோசேப்பை தேவன் மேன்மையாய் வைத்தார். அப்போ என்ன நடந்தது? பஞ்ச காலத்திலையும் எகிப்து தேசம் மற்ற தேசங்கள் எல்லாம் அந்த ஆசீர்வதிக்கப்பட்டது. அவனுடைய சொந்த சகோதரர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. அப்போ நம்மை தேவன் ஆசீர்வதிக்கணும்னா, மேன்மையை வைக்கணும்னா எந்த நோக்கத்தோட மேன்மையை வைப்பேன்னு சொல்றாரு அப்படின்னா, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் நமக்குள் ஆசீர்வதிக்கப்படும்படி. அதுதான் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் செவி கொடுக்கும் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் தங்கி இருக்கும்னு சொல்லி மூணாம் வசனத்திலிருந்து இதில் நம்ம வாசிக்கிறோம். பன்னிரெண்டாம் வசனம் வரைக்கும் வாக்குத்தத்தங்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நமக்கு இந்த வாக்குத்தத்தெல்லாம் தள்ள ரொம்ப அத்துப்படியாக இருக்கும் சில பேருக்கு. இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி இப்படி சொன்னீங்களே, ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிக்க போகிறீங்க, ஆசீர்வதிச்சிட்டீங்கன்னு கூட விசுவாசத்தில் வல்லவர்களாய் நம்ம சொல்ல முடியும். அப்போ அதில் நம்ம பார்க்குற அத்தனையும் பார்க்க முடியாது. ஆனால் என்ன பொதுவான ஆசீர்வாதம் என்ன? பட்டணத்து பட்டணத்திலும் ஆசீர்வாதம், வெளியிலும் ஆசீர்வாதம். அந்த மாதிரி கர்ப்பத்தின் கனி, ஆடு மாடு மிருக ஜீவன் எல்லாத்துலேயும் ஆசீர்வாதம். கூடையும் மாப்பிசைகிற தொட்டியும் ஆசீர்வாதம். வரும்போது போகும்போதும் அது ஆசீர்வாதம். சத்துருக்களை தேவன் முறியடிப்பதனால அது ஒரு பெரிய ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கை. அடுத்தது கர்த்தர் களஞ்சியங்களை கைதிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம். எந்த தேசத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரோ, ஒருவேளை ஊழியம் எனக்கு எந்த இடத்துல தேவன் என்னை வைத்திருக்கிறாரோ, என்னை கொண்டு செல்லுகிறாரோ, அந்த தேசத்துல என்னை ஆசீர்வதிக்கிறவர். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற வீட்டிலே உங்கள் பகுதிகளை நீர் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருப்பீங்க. வேலை செய்கிற ஸ்தலத்திலே உங்களுக்கு வேலையில் சம்பள உயர்வுகளை கொடுத்து இன்னைக்கு அதிகமாக விலை விலை அதிகமாக இருக்கிற இந்த நாட்களில் உங்களை சாட்சியாக நிறுத்துகிறவர். அப்படி அநேகம் காணப்படுகிறது. எல்லாத்த விட ஒன்பதாம் வசனம், நீ உன் தேவனாய் கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்டு அவர்கள் அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்க தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாரும் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். இது மாதிரி ஒரு பெரிய ஆசீர்வாதமே கிடையாது. என்னுடைய ஹஸ்பண்டுடைய பொருளாதார காரியத்தில் அவங்க பிளெஸ்ஸிங்காக இல்லைன்னு சொல்லி நான் ஒரு முறை காருண்யாவில் வந்தபோது பால் தினகரன் பிரதர் எல்லாருக்கும் ஜெபிச்சாங்க. நான் முன்னே சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து என் கரத்தில் ஒன்றுமே காணிக்கை இல்லை, நான் எப்படி ஜெபிப்பேன்னு சொல்லி கலங்கி நிற்கும்போது ஒரு சகோதரர் சொன்னாங்க, ஏன் நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க, வாங்க ஜெபம் பண்ணிக்கங்க அப்படி சொல்லும்போது அவர் ஊழியத்தை குறித்து அநேக காரியங்கள் எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு சும்மா ப்ளஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். அப்போ எனக்கு வருத்தமாக இருந்தது. அப்போ அந்த இரவில் கேட்டேன், ஆண்டவரே என் ஹஸ்பண்டுக்காக தான் நான் போனேன், ஆனால் நீங்கள் ஒன்றுமே பேசலையே சொல்லும்போது கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்தது என்னென்னா, பூச்சக்கரத்தில் எத்தனை ஜனங்கள் இருந்தாலும் உன் தேவனாய் கர்த்தர் உன்னை தனக்கு சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டார், இதுதான் அவனுக்குரிய பிளஸ்ஸிங்னு சொல்லி வெளிப்படுத்தினார். அப்போது எனக்கு அதனுடைய அர்த்தம் அதிகமாக புரியல, என் ஹஸ்பண்ட்க்கு இன்னும் அதிகமாக புரியல. அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்பதை அவர்களை தேவன் நடத்தின பாதையிலே நான் அறிந்து கொண்டேன். அவர்களை வேறு விதமான ஜனங்கள் நடுவிலிருந்து வேறு பிரித்து பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்தின பிறகுதான் அவர்களை பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொண்டார். அப்போ இந்த பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துகிறதுங்கிறது ரொம்ப பெரிய ஆசீர்வாதம். எல்லா ஆசீர்வாதங்களையும் மேலானது ரட்சிப்பு. தேவனை அறிகிற அறிவிற்குள்ளாக ஒரு மனுஷன் வர்றது தான் பெரிய ஆசீர்வாதம். அதை இந்த மாதத்திலேயே உங்களுக்கு உங்கள் குடும்பங்களிலே கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அதில் சொல் பதினோராம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, உன் கர்ப்பத்தின் கனி, மிருக ஜீவன்களின் பலன், உன் நிலத்தின் கனியில் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஒரு சகோதரன் எங்களுடைய லிங்க்ல வருவாங்க, தூரத்தில் இருந்து எங்களோட கலந்து கொள்வாங்க. அந்த சகோதரன் மூளை அந்த மைண்டில் ரெஸ்ட்லெஸ்ஸாக கிட்டத்தட்ட அந்த ஒரு கீழ்ப்பாக்கத்தில் போய் அவங்களுக்கு அந்த மெடிசன்ஸ் வாங்கிட்டு தன்னிலை தெரியாத இருந்தவங்க ஆண்டவருக்குள்ளே வந்த பிறகு சமாதானத்தை பெற்றாங்க, சந்தோஷத்தை பெற்றாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வயல் நிலத்தை கவனிக்கிறவங்களா, ஆடு மாடு மிருகஜீவன்களை உடையவங்களா நல்ல வசதியாக இருக்கிறாங்க. அப்போது அந்த சகோதரன் ஒரு நாள் சொன்னாங்க, அம்மா எங்கள் வீட்டில் உள்ள மாடு வந்து சுகவீனமாக இருக்குது, அது மரித்து போயிடக்கூடாது, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க சொன்னாங்க. அப்போ அந்த மகனுடைய விசுவாசத்தை தேவன் கனப்படுத்தினார். வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த மகனோடு இணைந்து அந்த மகனுடைய வருத்தத்தை மனதில் கொண்டு வந்து ரெண்டு பேருமாக நாங்கள் ஃபோன் மூலமாக தான் ஜெபித்தேன். அப்படி ஜெபிக்கும்போது ஆண்டவர் ஒரு மனமாய் ஜெபித்த அந்த காரியத்தை கேட்டு அந்த மிருக ஜீவனை ஆசீர்வதித்தார். அப்போ ஆண்டவர் இப்படி பரிபூர்ண நன்மை கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்போ பாருங்க, இன்னைக்கு உங்களுக்கும் கர்த்தர் சொல்ற ஆசீர்வாதம் அப்படிப்பட்டது. அது மட்டுமில்லை, ஏற்ற காலத்திலே மழை பெய்யவும் உன் தேவனாய கர்த்தர் நீ கைட்டு செய்கிற எல்லாவற்றிலும் உன் தேவனாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கவும், கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷ சாலை, தமது பொக்கிஷ சாலையை திறந்து ஆசீர்வதிப்பாராம். அப்ப நீ என்ன செய்வாய்? அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். இன்னைக்கு நிறைய பேர் உள்ளத்துக்கு வேதனை என்ன? கடன் பட்டுட்டு படுகிற அவமானங்கள் தாங்கிக்க முடியாதா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தைக்கு மட்டும் நீ கீழ்ப்படிஞ்சேன்னா பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் என்ன செய்யும்? உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நாங்கள் அதிகமாக பொருளாதாரத்தில் நெருக்கப்பட்டிருக்கும் போது கர்த்தர் வந்து ஒரு பாஸ்டர் அவங்களுடைய மனைவியை வச்சு எங்களுக்கு சொன்னார். எப்படின்னா, எங்கள் வீட்டில் நிறையா நாய்கள் வளர்ப்பாங்க. எனக்கு நாய் பிடிக்காது, என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். நிறையா வெரைட்டி வெரைட்டியாக டாக் வளர்ப்பாங்க. அதுக்காகவே ஃபுட்டெல்லாம் வாங்கி அருமையாக போடுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் பிறந்த ஒரு நாயாவது பிறந்திருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கேர் எடுப்பாங்க, குளிப்பாட்டுறது செய்கிறதெல்லாம். எனக்கு அது பக்கத்துலேயே எனக்கு போக பிடிக்கவே பிடிக்காது. ஆனாலும் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு செழிப்பு. ஆனால் திடீர்னு நாங்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்தது நிமித்தமாக, அப்படின்னா நம்ம வீட்டில் யார் தப்பு செஞ்சாலும் நம்மளும் அதனுடைய வேதனையை அனுபவிச்சு தானே ஆகணும். அது மாதிரி நாங்கள் ஒரு ட்ரேட் ஃபேருக்கு போயிருக்கும்போது ஒரு பொம்மை கிட்ட, கம்ப்யூட்டர் பொம்மை கிட்ட நாங்கள் என் ஹஸ்பண்ட் கேட்டாங்க. அதை கேட்டு அது என்ன சொல்லிச்சோ அதை செய்தாங்க. நாங்கள் எதிர்த்து நின்னாலும் அவங்க கேட்கல. அது நிமித்தமாக வேலை இழந்து, வருமானத்தை இழந்து, அது மாதிரி என்னுடைய மகனுடைய படிப்பில் ரெண்டாவது முதல் ரேங்க் தான் அவன் எப்போவுமே வாங்குவான். ஆனால் ரெண்டாவது ரேங்க்குக்கு அவன் தள்ளப்பட்டு ரொம்ப காலங்கள் கடின பாதைகளிலே நாங்கள் தள்ளப்பட்டோம். அந்த மாதிரி நேரத்தில் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, உங்கள் டாகுக்கு போகிற பாத்திரம் இருக்குல்ல, அந்த பாத்திரம் இப்படி எப்படி இருக்குது, கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பெரிய பாத்திரம் அப்படியே ஜொலிக்கிற ஒரு தங்க மாதிரி தகதகன்னு இருக்குது. அதுலேருந்து வழிந்தோடுகிற நன்மைகள் ஏகமாய் பொங்கி வழிகிறது. நீங்கள் அப்படி ஆசீர்வதிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இனி நடக்காது என்று தான் நினச்சிருந்தேன். ஆனால் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கடன்களை அடைக்கவும் வெளியே வரவும், நாங்கள் இழந்து போயிடுவோன்னு நினச்சி எல்லாரும் எதிர்பார்த்திருந்த சில ஆசீர்வாதங்களை தை தக்க வைத்து கொள்ளவும், அது எவ்வளவு கண்ணீரில் கட்டின ஒரு வீடு ஒருவேளை எங்களை விட்டு பறி போனாலும் அடுத்ததை நாங்கள் இழக்கணும்னு தீவிரம் காட்டினாங்க. அந்த இடத்துல தேவன் எங்களை சாட்சியாக வைத்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு உங்களுக்கும் அதை செய்வார். இன்னைக்கு எவ்வளோ சத்துருக்கள் வெள்ளம் போல பெருகட்டுமே. தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்க, சத்துருக்களுடைய போராட்டம். இன்னைக்கு அநேகருக்கு மந்திர தந்திர பில்லி சூனிய காரியங்கள் ஏவி அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு நல்ல சுகமாய் ஒருத்தர் வாழ்றதோ சௌக்கியமாய் வாழ்றதோ அவருடைய சந்ததி நல்லா இருக்கிறதோ பிடிக்கிறது இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அந்த காலத்துலலாம் பாருங்க, அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த போது மந்திரவாதிகள்லாம் தங்களுடைய மந்திர புத்தகங்களெல்லாம் எரிச்சு போட்டாங்களாம். இயேசுவே தெய்வம் என்று அவர்களை ஏற்றுக்கொண்டாங்களாம். இன்றைக்கு நாமும் கூட இந்த மாதத்துல தைரியமாக நம்ம பரிசுத்த பாதையில நடப்பதற்கு மாத்திரம் தீவிரம் காட்டுவோம். ஆவியானுடைய வல்லமையை பெறுவோம். ஒரு புதிய அபிஷேகத்தின் வல்லமை, ஒரு புதிய அக்னியின் வல்லமை நம்மை நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய வெறுமையை மாற்றுகின்ற ஒரு அபிஷேகத்தின் வல்லமை. என் கொம்பை காண்டா மிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புதிய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒருவேளை உங்களுக்கு எனக்கும் எப்படி இருக்கும்னு தெரியாது, நம்முடைய குடும்பங்கள்ல எப்படி இருக்குன்னே தெரியாது. ஒருவேளை ஊழியங்களிலே, பொருளாதாரத்திலே, போக்குவரத்திலே எது எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனா அது எல்லாவற்றையும் கடந்து வர, தேயும் தண்ணீரையும் கடந்து வர ஆண்டவர் ஆண்டவர் செழிப்பான இடத்திலே, முற்றிலும் பாதுகாப்பான இடத்திலே உங்களையும் என்னையும் வைத்து அவர் பாதுகாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் கொடுக்கிற அபிஷேகத்தினால் நிரப்பப்படவும். என்னுடைய வாழ்க்கையில ஆவியானவருடைய வல்லமையை நான் பெற்றுக்கொண்ட அந்த க்ஷணமே எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இருந்த அநேக பிரச்சனைகளுக்கு கர்த்தர் முற்றுப்புள்ளியை வைத்தார். எப்படி எங்களுடைய குடும்பம் பிரிக்கப்பட வேண்டும் என்று தீவிரமாய் சத்துருக்கள் விதைத்த விதைகளை அந்த நாளில் அந்த நிமிஷம் அழிய பண்ணி ஆண்டவராகிய கர்த்தர் எங்கள் குடும்பத்திலே சமாதானத்தை கொடுத்தார். எந்த ஜனங்கள் எங்களுடைய குடும்பம் பிரிய வேண்டும் என்று சொல்லி அநேக உபாய தந்திரங்களை எங்களுடைய குடும்பத்திலே விதைத்தார்களோ, யார் யாருக்குள்ள விதைத்தார்களோ அவர்களே பிரமிக்கத்தக்கதாக இந்த ஆவியானவரின் பெலன் அவர்களுடைய வாழ்க்கையில அவர் கர்த்தர் என்னை கொண்டு அவர்களுக்காக ஜெபிக்க செய்து அவர்களுடைய சிறையிருப்புகளை மாற்றினார். அந்த நாள்ல பார்க்கும்போது அந்த முதல் நாள் துவங்கி எப்படி அந்த ராஜரீக அபிஷேகம் தாவீதின் மீது இருந்ததோ அதே போல அந்நிய பாஷைகளால் நிரப்பி அளவற்ற அக்கினியினால் நிரப்பி என்னை சந்தோஷப்படுத்தின அந்த க்ஷண பொழுதிலேயே எங்கள் குடும்பத்தை பிரிக்க வைத்திருந்த எல்லா கட்டுகளும் கண்ணிகளும் உடைக்கப்பட்டு கர்த்தர் எங்கள் குடும்பத்திலே சமாதானத்தை கொடுத்து பிறர் முன்பாக கனப்படுத்தினார், கௌரவப்படுத்தினார். அந்த நாள் முதல் இன்று வரைக்கும் ஆவியானவர் எனக்கு நல்ல நண்பராக இருக்கிறார். எனக்கு போர் செய்ய எனக்கு பலனில்லாத நேரங்களில் அவரே போர் செய்கிறார். என்னை அமரச் செய்து அவரே கர்த்தர் என்பதை வெளிப்படுத்தி வருகிறார். இன்றைக்கும் இந்த மாதத்திலே உங்களுக்கும் அப்படிப்பட்ட நன்மைகள் உண்டு. பரிபூர்ண நன்மை, பிதாவை போன்ற பரிபூர்ண சுபாவங்கள், பரிபூர்ணமான நல்ல கிரியைகள் செய்வதிலே பரிபூர்ணம், கிருபையிலே பரிபூரணம், பரிசுத்தத்திலே பரிபூரணம், விசுவாசத்திலே தேவன் மேல வைக்கிற அன்பிலே, கர்த்தருக்கு ஊழியம் செய்வதிலே, உதாரத்துவமாய் கொடுப்பதிலே, உற்சாகமாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவதிலே, இரக்கம் செய்வதிலே ஒரு நல்ல பரிபூரணம். ஒருவேளை உள்ளான மனிதனிலே வல்லமையாய் பலப்படுகிற காரியங்கள் யாவையும் கொடுத்து கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் மேல் உங்களுடைய அளவில்லாத வல்லமை இறங்குவதாக.
ஓ ஷல ரிகதனமி அங்ககந்தரு துரிபி கமரா உஷப்திரிவி துரி ஹெசுருதி அங்ககந்தரதி அங்கராபா. ஆண்டவரே, வியாதி விக்னங்களை கொண்டு வருகிற பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் கொட்டப்படுவதாக. என் ஆண்டவருடைய அக்கினி அவைகளை சுட்டு எரிப்பதாக. அற்பமில்லாத காரியத்திற்கு வீண் செலவுகளை கொண்டு வருகிற ஆவிகள் கட்டப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே அப்பா, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் எங்களுக்குள் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக அநேகருக்கு கரம் நீட்டி அள்ளி கொடுக்கிற ஆசீர்வாதத்தை கொடுங்க தகப்பனே. அநேகருக்கு கடன் கொடுத்து ஒருவேளை அவர்கள் திரும்பி கொடுக்காத நிலைமையில துன்பப்படுத்தி கொண்டே இருப்பார்களானா என் ஆண்டவரே, அவர்கள் கடன்களை அடைக்க அவர்களை கரங்களை நன்மைகளால் நிரப்புவீராக. ஆண்டவரே, சிறையிருப்புகளை மாற்றுவீராக. ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கீங்க திரும்பி தருவாங்கன்னு எதிர்பார்த்து கொடுக்காதேன்னு சொல்லி, ஆனாலும் இதை தவிர தங்களுக்கு வேற சோர்சஸ் இல்லவே இல்லைன்ற பிள்ளைகள் அநேகர் உண்டு. அவர்களுக்கு அதை திருப்பி கொடுத்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இன்னும் நன்மைகளால் நிரப்புங்க. ஒருவேளை கொடுக்கவே மாட்டேன்னு தீர்மானம் பண்ணிட்டாங்கன்னா அதை அதற்கு பதிலாக வானத்தின் நல்ல பொக்கிஷ சாலைகளை திறந்து இடம் கொள்ளாமற் போக மட்டும் நான் கொடுத்து எனக்கு தெரி வரலையேன்னு சொல்லி வெறும் கரங்களோடு உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய பிள்ளைகளுடைய கரங்களை நிரப்புங்க ஆண்டவரே. எங்களை சூழ இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் காப்பாத்துங்கப்பா. யாருக்கும் எந்த நாச மோசம் வராதபடி, கொள்ளை நோய்கள் பரவாதபடி காத்துக்கொள்ளும். இன்னைக்கு அநேக கொள்ளை நோய்களை வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த கொள்ளை நோய்களை மாற்றுங்க ஆண்டவரே. உங்களையே நம்பி இருக்கிறோம், பாதுகாத்து கொள்ளும், ஆசீர்வதியும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.